பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு மனிதனை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த மனிதன் உயர்ந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த மனிதனுடைய பழக்கம் அல்லது வழக்கம் என்று சொல்லலாம். எஸ்தர் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை படித்து அது என்ன வழக்கம் என்று தெரிந்து கொள்ளலாம். ராஜா நியாயப்பிரமாணத்தையும் ராஜ நீதியையும் அறிந்தவர்களிடத்தில் பேசுவது தனக்கு வழக்கமானபடியால். பாருங்க, ராஜாவினுடைய பழக்கம் என்ன அல்லது வழக்கம் என்ன? நியாயப்பிரமாணத்தையும் ராஜ நீதியையும் அறிந்தவர்களிடத்தில் பேசுவது, உரையாடுவது. இல்லை, அற்புதமான பழக்கம் இல்லையா? அதனால தான் 127 நாடுகளை அந்த ராஜா தன்வசம் வைத்திருந்தான். அப்படி ஒரு நல்ல பழக்கம் எப்பொழுதுமே நம்மை உயர்த்தும். எந்த ஒரு நல்ல பழக்கமும் நம்மை உயர்த்தும், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் நம்மை தாழ்த்தும். இது பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்போ இந்த ராஜாவினுடைய ஒரு அற்புதமான ஒரு குணாதிசயம் அந்த ராஜாவை உயர்த்தி இருக்கிறது. இன்னும் கூட அதே எஸ்தர் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் வாசிக்கும்போது, அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகங்களை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. பார்த்தீங்களா? தூக்கம் வரலன்ன உடனே முதல்ல பேசும்போது யார்கிட்ட பேசுறது? ராஜநீதியையும் நியாயப்பிரமாணத்தையும் அறிந்தவர்களிடத்துல பேசுவது. அடுத்தது தூக்கம் வரலன்ன உடனே கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற புஸ்தகத்தை, அந்த நடபடி புஸ்தகத்தை எடுத்துட்டு வர சொல்லி வாசிக்கிறது. ஆனால் நிறைய நேரங்களில் நமக்கு தூக்கம் வரலன்னா நாம என்ன செய்கிறோம் இல்லையா? நமக்கே தெரியும். இந்த பழக்கம் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாய் நாமும் ஒரு உயர்ந்த நிலையில இருப்போம். நமக்கு தூக்கம் வரல அப்படின்னா தேவனிடத்துல போய் நிற்கணும், தேவ சமூகத்தில் நிற்கணும், ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், தியானிக்கணும், அல்லது அவரை குறித்து எழுதணும், ஏதாவது ஒன்று செய்யணும். அதுதான் நம்முடைய கிறிஸ்தவர்களுடைய பழக்கமாக வழக்கமாக இருக்கணும். நம்ம வழக்கமாக செய்கிறது அதுவாக இருக்கணும். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்களேன். 127 நாடுகளுக்கு ராஜா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஆலோசிப்பது, வழக்கமாக செய்வது என்ன? நியாயப்பிரமாணத்தையும் ராஜநீதியையும் அறிந்தவர்களிடத்தில் அதை ஆலோசித்து செயல்படுவது. இது ஒரு அற்புதமான காரியத்தை நாமும் பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். நாம் இனி இரவில் தூக்கம் வரலன்னா செய்ய வேண்டிய காரியம் என்னவா இருக்கணும்? வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், துதிக்கணும், பாடணும். இல்லை, அப்படி ஒரு காரியங்களை நாம் செய்யும்போது நிச்சயம் அது கர்த்தரை மகிமைப்படுத்தும், நமக்கும் அது நன்மையாய் முடியும். அப்படிப்பட்ட சிந்தனையோடு நாம் இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை அவருமே.